எண்ணாத வாழவுணர் இடைப்புக்கு வானவரைப் பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார்.
மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்துறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே.
மண்ணாத வாழவுணர் இடைப்புக்கு வானவரைப் பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார்.
மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்துறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே.
பார்வண்ண மடமங்கை பனிநன்மா மலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்வத்தில் இருக்கையை முன் நினைந்தவனோர்.
கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆரென்னும் நெஞ்சுடையார் அவரெம்மையாழ்வாரே.
ஏனத்தினுருவாகி நிலமங்கையழில் கொண்டான் வானத்திலவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள.
காணத்தின் கடல் மல்லை தலசயனத்துறையின்ன ஞானத்தின் ஒளியுருவை நினைவாரென் நாயகரே.
ஏனத்தினுருவாகி நிலமங்கை எழில் கொண்டான் வானத்திலவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலங்கொள்ள.
காணத்தின் கடல் மல்லை தலசயனத்துறையின்ன ஞானத்தின் ஒளியுருவை நினைவாரென் நாயகரே.
விண்டாரவென்னாவி விலங்குண்ண மெல்லியலார் கொண்டாடு மல்லகலம் அழலேல வெஞ்சமத்துக் கண்டாரை.
கடல் மல்லை தலசயனத்துறைவாரை கொண்டாடும் நெஞ்சுடையார் அவரெங்கள் குலதெய்வமே.
பிச்சச் சிறுபீலி சமன் கொண்டர் முதலாயோர் விச்சைக்கிற என்னும் அவ்விரையைப் பணியாதே.
கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நச்சித் தொழுவாரை நச்செந்தன் நன்னெஞ்சே.
புலங்கொள் நிதிக்குவையோடு புழைக்கைமா கழித்தினமும் நலங்கொள் நவமணிக்குவையும் சுமந்தெங்கும் நான் நொசிந்து.
கலங்களியங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் பலங்கொள் மனத்தாரவரை பலங்கொள்ளன் மடநெஞ்சே.
பஞ்சிச் சிறுகூழை உருவாகி மறுவாத வஞ்சப் பெண் நஞ்சுண்ட அண்ணல் முன் அண்ணாத.
கஞ்சை கடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் நெஞ்சில் தொழுவாரை தொழுவாயன் தூய் நெஞ்சே.
செழுநீர் மலர்க்கமலம் திரையுந்து வன்பகட்டால் உழுநீர் வயல் உழவருள பின்முன் பிழைத்தெழுந்தார்.
கழுநீர் கடிகமழும் கடல் மல்லை தலசயனம் தொழுநீர் மனத்தவரை தொழுவாயன் தூய் நெஞ்சே.
பிணங்களிடு காடதனுள் நடமாடு பிஞ்ஞகனோடு இணங்கு திருச்சக்கரத்து எம்பெருமானார்க்கிடம்.
விசும்பில் கணங்களியங்கும் மல்லை கடல் மல்லை தலசயனம் வணங்கும் மனத்தாரவரை வணங்கெந்தன் மட நெஞ்சே.
கடிகமழும் நெடுமருகில் கடல் மல்லைத் தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான்.
வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதலாவாரே.
கடிகமழும் நெடுமருகில் கடல் மல்லைத் தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான்.
வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதலாவாரே.